திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 673, அதிகாரம் வினை செயல் வகை. ஒரு சமயம் தாமஸ் ஆல்வா எடிசன் மின்விளக்கை கண்டுபிடிப்பதற்கான ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருந்தார். மின்விளக்கின் மையத்தில் ஓர் அரிய வகை மூங்கில் இழைகளை வைத்து சோதனை செய்தார். அவை நன்றாக இருந்தன. அந்த வகை மூங்கில்கள் தெற்காசிய நாடுகளில் கிடைப்பதாக கேள்விப்பட்டார். உடனே அதை சேகரித்து வருவதற்காக ஜேம்ஸ் என்ற புவியியல் நிபுணர் ஒருவரை அனுப்பினார். ஜேம்ஸும் இலங்கை, இந்தியா, சீனா, ஜப்பான் போன்ற பல்வேறு நாடுகளுக்கு பயணம் செய்து அங்கிருந்த பல வகை மூங்கில்களை வாங்கி அவற்றை ஒரு கப்பலில் ஏற்றுக்கொண்டு வந்தார். சரியாக ஒரு வருடம் கழித்து திரும்பி வந்தார் ஜேம்ஸ். தான் சேகரித்த அரிய வகை மூங்கில்களுடன் எடிசனை பார்க்கச் சென்றார். வரவேற்பு பலமாக இருக்கும் என்று நினைத்தவருக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. வாருங்கள், மூங்கில் கிடைத்ததா என்று ஒரு கேள்வியை சம்பிரதாயத்துக்கு கேட்டார் எடிசன். பல அரிய வகை மூலிகளை கொண்டு வந்துள்ளேன், எது வேண்டும் என்று நீங்களே ஆராய்ந்து எடுத்துக்கொள்ளுங்கள் என்றார். அப்போது எடிசன், நான் செயற்கை கார்பன் இழை ஒன்றை கண்டுபிடித்து விட்டேன். மூங்கில் இழையை விட அது மிக சிறப்பாக உள்ளது, செலவும் குறைவாக உள்ளது என்றார். ஜேம்ஸ் மூங்கில்களை சேகரித்து வருவதற்கு எடிசன் பல ஆயிரம் டாலர்களுக்கு மேல் செலவு செய்திருந்தார். இருப்பினும் ஜேம்ஸ் மூங்கில் கொண்டு வரட்டுமே என்று ஒரு வருடம் வீணாக காத்திருக்கவில்லை. கஷ்டப்பட்டு மூங்கில்களை சேகரித்துக் கொண்டு வந்திருக்கிறார் என்று அதை பயன்படுத்த வேண்டும் என்றும் நினைக்கவில்லை. ஏழைகளுக்கு பயன்படும் வகையில் மிக குறைந்த செலவில் மின்விளக்கை கண்டுபிடிக்க வேண்டும் என்பது மட்டுமே அவரது அடிப்படை நோக்கமாக இருந்தது. அதை நோக்கி மட்டுமே தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருந்தார். மூங்கில்களை விட அதிக திறனுள்ள மலிவான செயற்கை கார்பன் இழைகளை தயாரிக்க முடிந்ததால் அதையே மின்விளக்கில் பயன்படுத்திக் கொண்டார். இயலும் இடத்திலெல்லாம் செயல்புரிதல் நல்லது. செய்ய இயலாத போது அதற்கேற்ற வேறு வழியை ஆராய்ந்து அச்செயலை முடிக்க வேண்டும் என்பதை ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே, ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கிச் செயல் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். காத்திருக்கும் முயற்சி தோல்வி, விடாத புதிய முயற்சியே வெற்றி.